எக்ஸை காண்றதுக்கு எக்ஸ் சக 3, எக்ஸ் சக 3 சமன் 7. எக்ஸோடு இருக்கிற ஒரு பக்கம் வச்சுக்கொண்டு மற்ற எல்லாத்தையும் மற்ற பக்கம் கொண்டு போகணும். அதாவது எக்ஸை மட்டும் சமனுக்கு எக்ஸை காணப்புறம்ன்றபடியே எக்ஸை மட்டும் சமனுக்கு ஒரு பக்கம் வச்சுக்கொண்டு மற்றெல்லாம் மற்ற பக்கம் கொண்டு போகணும். அதனால் எக்ஸோட மேலே இருக்கிறத அப்படியே வச்சிருக்கிறோம். எக்ஸ் சக 3 சமன் 7. இந்த ரெண்டு நாங்கள் போடாம விட்டோம். இங்கே வகுப்பட்டோன்னு இருக்குது. சமனுக்கு ஒரு பக்கம் வகுப்பட்டுச்சுண்டா மற்ற பக்கம் பெருக்கப்படும், ஒரு பக்கம் கூட்டுப்பட்டால் மற்ற பக்கம் கழிப்படும். அதே மாதிரி தான் மாறி பெருக்கப்பட்டால் வகுப்படும், கழிப்பட்டா கூட்டுப்படும். வகுப்பட்டா பெருக்கப்படும், பெருக்கப்பட்டா வகுப்படும், கூட்டுப்பட்டா கழிப்படும், கழிப்பட்டா கூட்டுப்படும். இப்போ இங்கே வகுப்பட்டு கொண்டு இருக்கு. அதனால சமனுக்கு மற்ற பக்கம் போய் பெருக்கப்படும், வகுப்பட்டா பெருக்கப்படும். இப்போ எக்ஸ் சக 3 சமன் 7 ரெண்டாக வைக்கினா 14. இதுலேருந்து எக்ஸை கண்டோம்டா இந்த பக்கம் கூட்டுப்படுது 3, அப்போ மற்ற பக்கம் போனால் 14ல் 3 கழிச்சா 11. ஆக எக்ஸுக்குரிய விட வந்து 11. நாங்கள் வேணும்டா பிரதிட்டு சரி ஒன்று பார்க்கலாம். எக்ஸ் இருக்கிற இடத்த 11 போட்டோம்னா 11ஓட 3 கூட்டினா 14, 14 ரெண்டாவது வத்தோம்டா 14 ரெண்டாவது 7 வருது. அப்போ நாங்கள் செய்தது சரி. அதே மாதிரி ரெண்டாவது கேள்வியை பார்த்தோம்னா எக்ஸ் கழித்தல் 4 கீழே 3 இருக்குது. இப்போ 3 மற்ற பக்கம் கொண்டு போகிறோம். இங்கே வகுப்பட்டா அடுத்தது பெருக்கப்படும், சமனுக்கு மற்ற பக்கம் போனால். அப்போ மூன்றால் பெருக்கினா எக்ஸ் கழித்தல் 4 சமன் 4 3 12. இங்கே கழிப்படுறது சமனுக்கு மற்ற பக்கம் போனால் கூட்டுப்படும். அதனால் எக்ஸ் சமன் 12ஓட 4 கூட்டப்படும். 12ஓட 4 கூட்டினா விட வந்து எக்ஸுக்குரிய பெருமானம் வந்து எக்ஸ் சமன் 16. இதை வேணும்னா பிரதிட்டு பார்க்கலாம். நாங்கள் எக்ஸ் இருக்கிற இடத்த 16 போட்டோம்னா 16 கழித்தல் 4 சமன் 16 கழித்தல் 4 12 ரெண்டு வரும். 12 மூன்றாவது வகுத்தா 4 சரியாக வருது. அப்போ நாங்கள் செய்தது சரி. இதில் எக்ஸுக்கு பெருமானம் 11, இதில் எக்ஸுக்கு பெருமானம் 16. இப்போ ரெண்டு கேள்வியும் செய்துட்டோம். இதே மாதிரி மூன்றாவது கேள்வியை செய்யலாம். இங்கே எக்ஸ் எழுவாயாக்கிறது எக்ஸுக்கு முன்னே குணம் இருக்குது. இங்கே எக்ஸ்ன்னு தனியாக இருக்குது, நேரடியாக கண்டுட்டோம். இங்கே எக்ஸ் எழுவாயாக்கணும், அதுவும் சின்ன விடயம் தான். கொஞ்சம் விளக்கமாக பார்த்தோம்னா சின்ன விடயம், அதை பயன்படுத்தி ஐந்தாவது நீங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். இப்போ நாங்கள் இதை பார்ப்போம். அது செய்த மாதிரியே மேலே இருக்கிறத அப்படியே வச்சிருப்போம். முழுவதுக்கும் கீழே 4 இருக்கிறபடியே வகுப்படுது, முழுவதையும் வகுப்படுது. அப்போ இந்த பக்கம் முழுவதுக்கும் வகுத்தல் இருந்தால் சமனுக்கு மற்ற பக்கம் கொண்டு போகிறோம். இந்த பக்கம் வகுப்பட்டால் அடுத்த பக்கம் போனால் பெருக்கப்படும். அப்போ பெருக்கல் 4, 2x சக 7 சமன் ஐ 4 20. இப்போ நாங்கள் மேலே செய்த மாதிரி தான் 20 எடுத்துட்டோம். இப்போ 2 எக்ஸை மட்டும் வச்சிருக்கிறோம். எக்ஸ் சம்மந்தப்பட்டதை மட்டும் வச்சிருக்கணும். எக்ஸை காண்றதுக்கு 7 இங்கே கூட்டுப்படுது. அப்போ சமனுக்கு மற்ற பக்கம் கொண்டு வைப்போம். 20 இங்கே கூட்டுப்பட்ட மற்ற பக்கம் போனால் கழிப்படும். கூட்டல் கழித்தலாக மாறும், பெருக்கல் வகுத்தலாக மாறும். இப்போ 2 எக்ஸ் சமன் 20ல் 7 கழிச்சா கழிச்சோம்னா 13. 2 எக்ஸ் சமன் 13. அப்போ எக்ஸுக்குரிய பெருமானம் காணலாம். அப்படி இல்லாட்டிக்கு நாங்கள் செய்கிற மாதிரி வளமையாக செய்கிற மாதிரியே செய்து காணலாம். 2 எக்ஸ் சமன் 13 எக்ஸுக்குரிய பெருமானம் காணணும். ஆகவே எக்ஸ் சமன் இங்கே பெருக்கப்பட்டிருக்கு, ரெண்டு எக்ஸும் பெருக்கப்பட்டிருக்கு. ஆகவே சமனுக்கு மற்ற பக்கம் போனால் வகுப்படும். அப்போ எக்ஸுக்குரிய பெருமானம் எக்ஸ் சமன் 13இன் கீழ் 2. இதை வேணும்னா சுருக்கி பின்னத்தில் தசத்தில் கொடுக்கலாம். 6.5, எக்ஸ் சமன் 6.5 அல்லது 13.2 கொடுத்தாலும் சரி. எக்ஸுக்குரிய பெருமானம் 13இன் கீழ் 2, அதாவது 6.5. இதே மாதிரி நாலாவது கேள்வியை நாங்கள் பார்க்கலாம். இது ஐந்தாவது கேள்வி. இதுக்குரிய விடையை நீங்கள் கமெண்ட் பண்ண வேண்டி வரும். நாலாவது கேள்வியையும் இதே மாதிரி நாங்கள் செய்யலாம். இப்போ பார்ப்போம் நாலாவது கேள்வியை. 7 எக்ஸ் கழித்தல் 3 சமன் 5. இங்கே வகுப்பட்டு கொண்டிருக்கு. அப்போ மற்ற பக்கம் கொண்டு வந்து பெருக்குவோம். 7 எக்ஸ் கழித்தல் 3 சமன் கழித்தல் 3 சமன் 25. இப்போ இந்த பக்கம் கழிப்பட்டு இருக்கு. ஆகவே மற்ற பக்கம் போனால் கூட்டுப்படும். ஒரு பக்கம் கழிப்படுறது மற்ற பக்கம் போனால் கூட்டுப்படும். ஆகவே 7 எக்ஸ் சமன் 25ஓட 3 கூட்டப்படும். 25ஓட 3 கூட்டினா 7 எக்ஸ் சமன் 28 வருது. 7 எக்ஸ் சமன் 7 எக்ஸ் சமன் 28. இதுலேருந்து எக்ஸை காணணும்டா 28 ஏழால் வகுக்கணும். 28 ஏழால் வகுத்தோம்னா எக்ஸுக்குரிய பெருமானம் எக்ஸ் சமன் 4. எக்ஸ் சமன் 4. 28 ஏழால் வகுத்தோம்னா 4. ஆகவே எக்ஸுக்குரிய பெருமானம் 4. வேணும்டா பிரதிட்டு பார்க்கலாம். எக்ஸ் இருக்கிற இடத்த 4 போட்டு பிரதிட்டு பார்க்கலாம். 7 தர 4 கழித்தல் 3. 7 4 28, 28, 28லேருந்து 3 கழிச்சா 25, 25 அஞ்சால் வகுத்தா 5 விட சரியாகுது. அதே மாதிரி இதுக்கும் பிரதிடலாம். 2 தர 13இன் கீழ் 2, எக்ஸுக்குரிய பெருமானம் 13 கீழ் 2 வந்தது. இந்த ரெண்டையும் ரெண்டையும் சுருக்கினா 13, 13ஓட 7 கூட்டினா 20, 20 4 வகுத்தா 5 சரியாக வருது. ஆகவே இதுக்குரிய விட வந்து 13 கீழ் 2, இதுக்குரிய விட வந்து எக்ஸுக்கு பதிலாக 4, எக்ஸ் இருக்கிற இடத்த 4. இது எளிய சமன்பாடு சம்மந்தப்பட்ட கணக்கு தான். இந்த கணக்கில் 4 விதமான கேள்வி பார்த்துருக்கோம். இதில் ஐந்தாவது கேள்விக்குரிய விடையை நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். ஐந்தாவது கேள்வி 3x கழித்தல் 3 கீழே 5 சமன் 6 இருக்குது. இதில் எக்ஸ் இருக்கிற இடத்த என்ன பெருமானம் இருக்கும் தீர்த்து விடையை காணணும். எக்ஸ் இருக்கிற இடத்த என்ன பெருமானம் இருக்கும் தீர்த்து விடையை காணுங்க. தீர்க்காமல் பிரதிட்டும் பார்க்கலாம், அல்லது தீர்த்து காண்றதா இன்னும் இலகுவானதாக இருக்கும். 3x கழித்தல் 3 கீழ் 5 சமன் 6 இருக்குது. இதில் எக்ஸுக்குரிய பெருமானம் என்னென்று கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இதே மாதிரி வேறுபட்ட காணொலிகள் வேணும்னா கமெண்டில் அதையும் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓரளவுக்கு எளிய சமன்பாடுகள் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி எளிய சமன்பாடு சம்மந்தப்பட்ட கணக்கு ஏற்கனவே நாங்கள் போட்டிருக்கிறோம். அது இதை விட கொஞ்சம் எளிமையான சமன்பாடுகள், அதை பார்க்கலன்னா பார்த்துக்கொள்ளுங்க. இது கொஞ்சம் வித்தியாசமான கணக்கு. இதே மாதிரி இன்னும் கடினமான கணக்குகள் நிறைய இருக்குது. அது வேணும்னா கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இறுதி வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். யாருக்காவது பயனுள்ளதாக இருக்கும்னா அவர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நாங்கள் தொடர்ச்சியாக அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.